மகா பெரியவா சரணம். சொன்னவர் சுவாமிநாத ஆத்ரேயன் அவர்கள். தொகுப்பாளர் டி எஸ் கோதண்டராம சர்மா அவர்கள். தட்டச்சு வரகூரா நாராயணன் அவர்கள். ஸ்ரீ பகவன் நாம பப்ளிகேஷன்ஸின் ஸ்ரீ சுவாமிநாத ஆத்ரேயன் எழுதிய பக்த சாம்ராஜ்யம் புத்தகத்திலிருந்து. கோஸ்வாமி துளசிதாசர் தசரதரை பற்றி ஒரு ரசமான செய்தி கூறுகிறார். தசரதருடைய முற்பிறவியில் அவர் சுவாயம்புவ மனு. அவர் முன் நாராயணன் தோன்றி அடுத்த பிறவியில் அவருக்கு தாமே பிள்ளையாக பிறப்பதாக வாக்களித்தார். அப்போது சுவாயம்புவ மனு ஒரு வரம் கேட்டார். சுவாமி, என்னை யாராவது பைத்தியக்காரன் என்று சொன்னால் சொல்லட்டும், ஆனாலும் தாங்கள் எனக்கு பிள்ளையாக பிறக்கும்போது ஒரு தகப்பனுக்கு ஒரு பிள்ளையிடம் எவ்வித அன்பு இருக்க வேண்டுமோ அது மட்டும் இருக்கட்டும். அப்படியே என்று நாராயணனும் அருள் புரிந்தார். ராமனை புத்திரனாக பெற்ற தசரதர் அவரிடம் எவ்வளவு பாசம் கொண்டிருந்தார். பிள்ளையின் பிரிவு தாங்காமல் எப்படி பிராணனை விட்டார் என்பது தெரிந்த விஷயம். காஞ்சி காமக்கோட்டி பீடம் பரமாச்சாரியாளிடம் பரமபக்தியும் பிள்ளை பாசமும் ஒருங்கே பெற்ற பெருமை எசையனூர் பாட்டிக்கு உண்டு. எசையனூர் பாட்டி என்ற கோகிலாம்பாள் அம்மாள் தென்னார்காடு மாவட்டத்தில் எசையனூர் என்ற கிராமத்தில் செல்வம் நிறைந்த குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டு இளமையில் கணவரையும் குழந்தைகளையும் இழந்தவள். ஞானபக்தி வைரியா வைராகியங்கள் அவளிடம் அடங்கின. பரமாச்சாரியாளே கதி என்று ஒரே குறிக்கோள். பரமாச்சாரியாள் ஞானி தெய்வ புருஷர் என்ற மரியாதையும் பக்தியும் ஒரு புறம், கொள்ளை அன்பும் பாசமும் பரிவும் மறுபுறம். பாசத்தோடு அக்கறையும் இணைந்து அதட்டி உருட்ட தயங்க மாட்டாள் பாட்டி. அது ஒரு சிறப்பு சலுகை. ஏண்டா ராமமூர்த்தி, பெரியவா இன்னைக்கு சரியா பிச்சை பண்ணினாளோடா? ஏந்தான் இந்த ஏகாதசி துவாதசி பிரதோஷம் சேர்ந்தா போல வரதோ? தசமி ஆரம்பிச்சு நாலு நாளைக்கு பட்டினியா? இப்படி காய்ஞ்சா அந்த உடம்பு என்னத்துக்கடா ஆகும்? மேலூர் மாமா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்களேன். நீங்கள் சொன்னாதான் பெரியவா கேட்பா. இப்படி பாறை மாதிரி கவம கட்டின்னு இருக்கே, இரும கூட முடியாமல் தவிக்கிறாளே, வெந்நீரில் ஸ்நானம் பண்ண சொல்லுங்களேன். ஏண்டா விஸ்வநாதா, பெரியவா கொஞ்ச நேரம் தூங்கட்டுமேடா, எதற்கடா பேச்சு கொடுத்துட்டே இருக்கேள்? இல்லை பாட்டி, பெரியவா பேசுகிறா, நாங்கள் கேட்டுருக்கோம். இப்படி எல்லோரிடமும் பேசுவதற்கு தனி உரிமை பாட்டிக்கு. ஏண்டாப்பா, நைவேத்திய கட்டில் இத்தனை பேர் இருக்கேளே, பெரியவாளை ஸ்நானத்துக்கு கூப்பிடுங்களேன், காலாகாலத்தில் பூஜை செய்து பிச்சை பண்ணட்டுமே. சவாரிக்காரர்களிடம் போவாள். நீங்கள் எல்லோரும் புண்ணியாத்மாக்கள், நன்னா இருங்கோ, இந்தாங்கோ கொஞ்சம் பட்சணம் கொண்டு வந்திருக்கேன், எல்லாருமா சாப்பிடுங்கோ. டின் நிறைய பட்சணம். பாவம், உங்களுக்கு நேரங்காலமே கிடையாது. அதுதான் டின் நிறைய. பாட்டி நோக்கில் கொஞ்சம்.
பெரியவா எப்போ கிளம்புறாளோ தயாராக இருக்கணும், வழியில் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கோ. இருட்டில் கண்ட இடத்துல மரத்தடியில் படுத்துக்கிறேன்னு ஆரம்பிச்சுடுவா பெரியவா. தீவட்டியை எடுத்துட்டு நாலு பக்கமும் சுற்றி வர பாருங்கோ, பாம்பு பல்லி இருக்க போகிறது, கவனமாக இருங்கோடாப்பா, உங்களுக்கு ரொம்ப புண்ணியம் உண்டு என்பாள். புது பெரியவர்கள் பீடத்திற்கு வந்த பிறகு பாட்டிக்கு ஒரு அலாதி தெம்பு. அவர்களிடம் பரமாச்சாரியாளை பற்றி தான் படும் கவலையெல்லாம் மனமிட்டு கொட்டுவாள். அவர்களும் அவளுடைய அன் அளப்பரிய பக்தியை நினைத்து கண்ணீர் மல்க சிரித்து கொண்டே கேட்பார்கள். பரமாச்சாரியாளுடன் காசி யாத்திரை சென்றிருந்த பாட்டி சொல்லுவாள், நான் சொல்லறத நன்னா கேட்டுக்கோ. ஒரு மானசீக காட்சியை விவரிக்கிறாள். பெரியவா அப்படியே தண்டத்தோடு தோளோடு அணைச்சுண்டு உட்கார்ந்துண்டு கண்ணை மூடிக்கிறா. திடீர்னு சந்திரகலை தெரியறது, கங்கை தெரியறாள், ஜடை தெரியறது, பளபளன்னு நெத்தி, சாந்தமாக சிரிச்ச முகம். அப்படியே தேவேந்திரன் தங்க தாமரைகளாக கொண்டு வந்து தலையில கொட்டுறான். நான் கண்ணால் பார்த்தேன். எல்லாரும் சொல்கிறா மாளவ்யா புஷ்பாபிஷேகம் பண்ணினார்னு. பனாரஸ் இந்து பல்கலைக்கழக ஸ்தாபகர் பண்டித் மதன் மோகன் மாளவ்யா மகா சுவாமிகளுக்கு பல்கலைக்கழக வளாகத்தில் ஏராளமாக மலர்களை பொழிந்து அபிஷேகம் செய்ததை அந்த கால பக்தர்கள் வெகுவாக பாராட்டியதை எசையனூர் பாட்டியும் அறிந்திருந்தார். பழைய மேனேஜர் விஸ்வநாத ஐயர் சொல்வார், பெரியவா பூஜை செய்யற அம்பாளே எசையனூர் பாட்டியாக வந்து கண்காணிக்கிறாள் என்று. நிர்வாகத்திலே குற்றம் குறை இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கோ என்று பாட்டியை பணிவுடன் கேட்பார் மடத்து மேனேஜர். மடத்து சிப்பந்திகள் அனைவரிடமும் பாட்டிக்கு பிள்ளை பாசம். அவர்களுக்கு பலவித உபகாரம் செய்வாள். பணத்தால் ஆக முடியாத ஊறுகாய் பக்ஷணம் என்று பல உபசாரங்களை பரிவோடு செய்வாள். அந்த காலத்தில் இவைகள் விற்பனைக்கு வரவில்லை. எசையனூர் பாட்டி ஏதாவது சொல்லப்போறா, ஜாக்கிரதையா இருங்கோ என்று பரமாச்சாரியாலே தமக்கு பணிவிடை செய்பவர்களை பார்த்து சிரித்துக்கொண்டே எச்சரிப்பார்களாம். பரமாச்சாரியால் மயிலை சமஸ்கிருத கல்லூரியில் முகாமிட்டிருந்தார்கள். அப்பொழுது எசையனூர் பாட்டியை மாடு முட்டிவிட்டது, காலமானாள் என்ற செய்தி வந்தது. மகா சுவாமிகள் மூன்று நாட்கள் மௌனத்தில் ஆழ்ந்தார்கள். எசையனூர் பாட்டிக்கு இனி ஒருபோதும் இந்த மண்ணுலகில் வேலை இல்லை. பிரம்மலோகத்திலும் மகா பெரியவாளையே ஸ்மரித்து கொண்டிருப்பாளோ? ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர. மகா பெரியவா சரணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.